முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் mk Stalin கடந்த 2022 மார்ச் மாதம் துபாய் எக்ஸ்போ நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக துபாய் சென்றிருந்தார். அங்கே உள்ள 6 முக்கிய தொழில் நிறுவனங்களுடன் சுமார் 6100 கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் கையொப்பமிட்டார். இதன் மூலம் மட்டும் 14,700 பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்று அறிவித்திருந்தார் ஸ்டாலின். அந்த வகையில் அடுத்ததாக கடந்த ஜனவரி மாதம் தமிழ்நாடு அரசு உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை சென்னையில் நடத்தியது. இது மிகப்பெரிய முன்னெடுப்பாக பல வர்த்தக நிறுவனங்களால் கூறப்பட்டது. அதற்காக உலகம் முழுக்க இருந்து பல தொழிலதிபர்கள் சென்னையை முகாமிட்டனர். இதன் மூலம் ஸ்டாலின் மிகப்பெரிய அளவுக்கு முதலீட்டாளர்களை ஈர்த்தார். இந்த மாநாடு மூலம் கிட்டத்தட்ட 6.6 லட்சம் கோடி ரூபாய் முதலீடுகளை கொண்டு வந்துள்ளதாக அரசு அதிகாரப்பூர்வமாகவே ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவர் அதே ஜனவரி மாதம் 27ஆம் தேதி ஸ்பெயின் நாட்டுக்கு பயணம் செய்தார். சுமார் 12 நாட்கள் வெளிநாட்டிலிருந்தார். இந்த பயணம் மூலம் தமிழ்நாட்டிற்கு 3440 கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்துள்ளதாக கடந்த பிப்ரவரி 7ஆம் தேதி சென்னை திரும்பிய ஸ்டாலின் தெரிவித்தார். மேலும் ஸ்பெயின் நாட்டு நிறுவனங்களான ஹபக் லாய்டு 2500 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாகவும், அதேபோல் எடிபன் நிறுவனம் 540 கோடி ரூபாயும் ரோக்கோ நிறுவனம் 400 கோடி ரூபாயும் முதலீடு உறுதியளித்துள்ளதாக அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் இப்போது புதியதாக அமெரிக்கா செல்ல திட்டமிட்டு வருகிறார் ஸ்டாலின். அதேபோல் வரும் ஆகஸ்ட் மாதம் அமெரிக்கா செல்ல இருக்கிறார் ஸ்டாலின் என்று கோட்டை வட்டாரத்திலிருந்து தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அதிகாரிகள் செய்து வருவதாகவும் தெரிய வந்துள்ளது. முறைப்படி விசா எடுப்பது, டிக்கெட் முன்பதிவு செய்வது, மேலும் யார் யார் இந்த பயணத்தில் உடன் இருக்க வேண்டும் என்பது பற்றிய பட்டியல் தயாரிப்பது என பூர்வாங்க பணிகள் வேகம் எடுத்துள்ளன என்ற தகவலும் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு எதுவும் இன்றும் வெளியாகவில்லை. ஏனென்றால் தற்போது தமிழகத்தில் லோக்சபா தேர்தல் முதல் கட்டமாக முடிந்துவிட்டது. இந்தியா முழுவதும் 5ஆம் கட்டமாக தேர்தல் முடிந்துவிட்டது. இன்னும் 2 கட்ட தேர்தல் பாக்கி உள்ளது. ஒட்டுமொத்தமாக தேர்தல் முடிந்த பிறகு ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறும். இந்த வாக்கு எண்ணிக்கை முடிந்த பிறகே Stalin America செல்வது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிடலாம் என்று திமுகவினர் நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து தற்போது தகவல்கள் சொல்லப்பட்டு வருகிறது.